உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்ரீ ராமர் பாதத்துல தாங்க இருக்கோம். இது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்ய வட்டம் கோடியக்கரையில தாங்க இருக்கு. இங்க நின்னுதான் ராமர் இலங்கையை பார்த்ததா சொல்றாங்க. அதனாலதான் இங்க ராமர் பாதம்னு பேர் வந்ததாகவும் சொல்றாங்க. இங்க இருந்து ராமர் ஏன் இலங்கையை பார்த்தாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீதைய ராவணன் இலங்கைக்கு கடத்திட்டு போயிடுறாருங்க. சீதைய இலங்கையிலிருந்து மீட்டெடுக்கிறதுக்காக ராமர் இந்த வழியை தாங்க முதல்ல தேர்ந்தெடுத்திருக்காரு. இங்கிருந்து ராமர் இலங்கையில உள்ள ராவணனோட கோட்டையை பார்க்கும்போது பின்பகுதி தாங்க தெரிஞ்சிருக்கு. ஒரு வீரன் முன்பகுதி வழியா தான் போய் தாக்குதல் நடத்தணும்னு முடிவு பண்ணி ராமர் இங்கிருந்து ராமேஸ்வரம் போய் அங்கிருந்து இலங்கை போயிருக்காருங்க. அதன் காரணமா தான் ராமரோட பாதம் இங்க இருக்கிறதுனால ராமர் பாதம் அப்படின்னு பேர் வந்ததா சொல்றாங்கங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கிருந்து இலங்கைக்கு போக வெறும் 25 கிலோமீட்டர் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நாங்க மேப்ல செக் பண்ணும்போது 465 கிலோமீட்டர் காட்டுது. இதுல எது உண்மை அப்படின்னு சரியா தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த இன்னொரு வீடியோல சந்திப்போம்.